கழுத்தில் ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸில் வலியோ இல்லை காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு வலி இந்த மாதிரி இருக்குது, இல்லை வெர்டிகோ ஒரு பக்கம் திரும்பினா இருட்டுற மாதிரி சுற்றுற மாதிரி இருக்குது, இம்பேலன்ஸ் இருக்கிறவங்க, கையில் வலி ஏதாச்சும் இந்த 1.5 விரலில் அல்னார் நர்வ், 3.5 விரலில் மீடியன் நர்வ், இதில் ஏதாச்சும் விரலில் வலிக்கிறதோ இல்லை வந்து மரமரப்பு, கையில் குடைச்சல், கையில் கரண்ட் ஊறுற மாதிரி சிலருக்கு இருக்கும், இந்த இடத்துல குடைச்சல் இருக்கிறது, அண்டர் ஆர்மில் வலிக்கிறது, நான் சொன்ன மாதிரி ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் வலிக்கிறது, கீழே ஸ்கேப்புலா வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, இந்த ஸ்டர்னம், இந்த ரிப்ஸு, ஸ்டர்னம் அண்ட் அண்டர் ரிப்ஸில் வலி வர்றது, இல்லை ஒரு உளைச்சல்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி தலையில் குத்துற மாதிரி இருக்கிறது, கண்ணு மயமயன்னு இருக்கிறது, தாடியில் வலி, பல்லில் வலி, இந்த மாதிரி ஒரு நிறைய. ஏன் நிறைய சிம்டம் சொல்கிறேன்னா இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி நிறைய சிம்டம் இருக்குது. இந்த சிம்டமில் 3-4 ஆச்சு உங்களுக்கு இருந்தாலும் இருக்கலாம். ஸ்டர்னமில் வலி, இல்லை ரிப்ஸில் காஸ்டோகான்ட்ரைட்டிஸ், காதுக்குள்ளே சவுண்டு, டினிட்டஸ் சவுண்டு, அப்புறம் வந்து imbalance, vertigo, giddiness, vomiting sensation, nausea, இந்த மாதிரி இருந்தாலோ, இல்லை ஸ்வெட் அதிகமாக ஆகிறது, இல்லைன்னா வந்து பால்பிட்டேஷன், டக் டக்குன்னு இதய துடிப்பு அதிகமாக துடிக்கிறது, இந்த மாதிரி இருந்தால் 95% சர்வைக்கல்லேருந்து வந்த வலியாக இருக்குது. அதாவது கழுத்தில் இருந்து ஸ்பைனல் கார்ட்லேருந்து ஆரம்பிச்சதா இருக்குது. இப்படியெல்லாம் ஸ்பைனல் கார்டு உருவாக்க முடியுமானா கண்டிப்பாக உருவாக்க முடியும். இந்த இடத்துல ஸ்பைனல் கார்டு கட் ஆகிட்டா 2 கை 2 கால் வராமல் போயிடும். அப்புறம் யூரின் டாய்லெட்லாம் தெரியாது, சென்சேஷனும் தெரியாது, மோட்டார்னா ஆக்ஷனும் பண்ண முடியாது, சென்சரி அண்ட் மோட்டார் ரெண்டுமே சப்ளை வந்து நின்று போயிடும். அப்போ அவ்வளோ பண்ணுற இடத்துல அந்த இடத்துல ஒரு தேய்மானமாகி நரம்பு அமுத்துனா இவ்வளவு கூட பண்ணாதான். அதனால தான் எல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கிறீங்க. வேற நோயோட, இதய நோயோட மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி இசிஜியாக எடுக்கிறது, மூளையோட மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி ஸ்கேனாக எடுத்து பார்த்துட்டே இருக்கிறது, இல்லை ஹை பிபி லோ பிபி இதோட வந்துடுறது, இல்லைன்னா இஎன்டிக்குள்ளே நுழைஞ்சிருது, இது மாதிரி பண்ணுறீங்க. ஆனால் உண்மையாலும் சர்வைக்கல்லேருந்து தான் வருது. எக்ஸசைஸ் பண்ணாலே இதெல்லாம் க்யூர் ஆகிடுது. ஒரு 10 நாளைக்கு டெய்லி 1 மணி நேரம் ஆன்லைனில் நான் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த மாதிரி பண்ணாலே இது க்யூர் ஆயிடுது. அப்புறம் அந்த எக்ஸசைஸை 1 மாதமோ 3 மாதம் 6 மாதம் ஃபாலோ பண்ணால் ரிவர்சலே ஆயிடுது, எப்போவுமே வராத அளவுக்கும். அதுக்கப்புறம் எக்ஸசைஸை விட்டுறலாங்கிற அளவுக்கும். ஸோ அதனால் இது மாதிரிலாம் இருந்தால் பயப்படாதீங்க. கழுத்தில் ஒரு ஸ்ட்ரெயின் ஆயிட்டாலோ, சர்வைக்கோஜெனிக் பெயின், அதெல்லாம் வந்து எம்ஆர்ஐயில் கூட தெரியாது. மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இருக்குல்ல, அது அப்படியே மன அழுத்தம், படபடப்பு, ஃப்யூச்சர் நினச்சி பயப்படுறது, அது அப்படியே இங்கே கண்டக்ட் ஆகி உங்களை அப்படி பண்ணி விட்ருது.
அதனால் அப்படி இருந்தால், அதை தவிர என்னென்ன பண்ணுதுன்னா, இதே தொடர்ந்து மன அழுத்தம் ஆகிட்டு இருந்தாலோ, ஓவராக ஒர்க் லோடு இருந்தால், தூக்கமின்மை இருந்தால், cervical spondylosis or cervical spondylitis, கழுத்தெலும்பு தேஞ்சு போயிடுது, இல்லை டிஸ்க் பல்ஜ் ஜவ்வு வீங்கிறது, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஜவ்வு விலகிறது, பிரேக்கியல் நியூரால்ஜியா நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இதனால் இந்த சிம்டம் எல்லாம் வருது. இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைசஸ் நான் நாலாச்சு சொல்லித்தரேன், அதை பாருங்கள். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான், ஆனால் அதில் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இப்படி மேலே தூக்கி 10ன்ற வரைக்கும் கீழே போட்டு 10, again 2, 10, again 3, 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. அது மாதிரி 7 தடவை பண்ணணும். 5 5 6 6, 10ன்ற வரைக்கும் நான் நிறுத்தலை, ஆனால் நீங்கள் நிறுத்தி தான் செய்யணும். 1 2 3 4 5 6 7 8 9 10, கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10, 7 தடவை செஞ்சு காட்டினேன். இந்த மாதிரி 7 தடவை ஒரு செட்டு, அது மாதிரி 3 செட்டு கூட பண்ணலாம். சரிங்களா? இந்த ஒரு எக்ஸசைஸு. இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி 2 3 4 5 6 7, இது மாதிரி 3 செட்டு கூட பண்ணலாம். 1 2 3 4 5 6 7, மூணாவது தடவை பண்ணுறேன். நேராக போகணும், அதில் தான் சக்ஸஸ் இருக்குது. இப்படி போனாலோ தப்பு தப்பாக போனாலோ சக்ஸஸ் கிடையாது. இப்படி போனால் தான். 2 3 4 5 6 7, நேராக பின்னாடி போகணும். சரிங்களா? இது ரெண்டாவது ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸு. மூணாவது இப்படி, இது rotation clock wise 7, rotation anti clock wise 7, இந்த மாதிரி பண்ணலாம். ரெண்டாவது set rotation clock wise 7, rotation anti clock wise 7. மூணாவது 1 2 3 4 5 6 7, 1 2 3 4 5 6 7. இதில் பாருங்கள், கையெல்லாம் இதில் ஒட்டிகிட்டு இருக்கணும். இதை இப்படி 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 பண்ணக்கூடாது, இப்படி ஒட்டிட்டு ஈஸியாக பண்ணணும். சரிங்களா? கரெக்டாக பண்ணணும். இப்போ நான் இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லி கொடுக்குறேன். உண்மையாலும் இதில் டோட்டலாக க்யூர் ஆயிடுவீங்கன்னு சொல்ல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் 10 மணி நேரம் சொல்லித்தரணும் எக்ஸசைஸ். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 10 நாளைக்கு. இங்கே ஒரு 5 நிமிஷம் தான் சொல்லித்தரேன். அதனால் இது டோட்டல் ட்ரீட்மெண்ட் கிடையாது. இது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் எனக்கு கன்சல்டேஷனுக்கு கால் பண்ணுங்கள். அண்டு ஃபிசியோதெரப்பி சம்மந்தமாக டிப்ஸ் வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள். This Prakash physiotherapist.